நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகமே அழிய போகுது அப்படின்னு பாபா அவங்க அவர்கள் சொன்னது மாதிரியே இப்போ அவர் சொல்றது எல்லாமே ஒவ்வொன்றா நடந்துட்டு வருது. இந்த அதிர்ச்சி தகவல் இப்போ இந்தியாவே உலுக்கியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவர் கணிச்சதெல்லாம் என்ன நடந்திருக்கு, இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல இந்தியாவுக்கு அதிர்ச்சி தரும் விஷயமாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கப்பல் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த பரபரப்பான செய்தியையும் அதே போல இந்தியாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் ஒன்று அடிச்சிருக்கு. இந்தியாவுக்கு பொட்டியை கட்டிட்டு வர்றாங்க. இதனால அதிர்ச்சியில China இருக்காங்க. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து கடைசி செய்தியாக இந்தியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையே ஒரு முக்கியமான ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாபா வங்கா சொன்னது போலவே மறுபடியும் ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கு. இது இந்தியாவை மட்டுமல்ல உலக மக்களையே வந்து கலக்கமடைய செஞ்சுட்டு வருது. பல்கேரியாவை சேர்ந்த பாபா வங்கா அவர்கள், இவருக்கு வந்து கண் பார்வை கிடையாது. தன்னுடைய எண்பத்தி அஞ்சாம் வயதுல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இவர் இறந்துட்டாரு. பல்கேரியா நாஸ்ட்ராடமஸாக இவர் வந்து உலக மக்களால இப்போது வரைக்கும் மதிக்கப்படுறாரு. இதுக்கு காரணம் தன்னுடைய பன்னெண்டு வயதுல பார்வை இழந்த உடனேயே உலகில நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை கணித்து சொல்ல துவங்கிட்டாராம் பாபா வங்கா. அந்த வகையில தான் கடந்த ஐம்பது வருஷத்துல நூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு தகவல்களை இவர் முன்கூட்டியே கணிச்சு சொல்லியிருக்கிறாரு. இவர் சொன்னதுல எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல் பலித்திருக்கு. அதுல பல சம்பவங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவர் சொன்னது போலவே நடந்து வருது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தீர்க்க தரிசனத்தையும் பாபா அவங்க எழுதி வச்சிருக்கிறாரு. இந்தியாவில் வந்து தீ, வெள்ளம் போன்ற பேரழிவுகள் ஏற்படும் அப்படின்னும், புற்றுநோய்க்கான தீர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல கண்டுபிடிக்கப்படும், ஐரோப்பாவில் தீவிரவாதிகளுடைய தாக்குதல்கள் அதிகரிக்கும், சைபர் தாக்குதல்கள் அதிகரிக்கும், பெரும் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல தன்னுடைய சொந்த நாட்டை சேர்ந்த ஒருவராலேயே படுகொலை செய்யப்படுவார். டொனால்ட் ட்ரம்ப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல மர்ம நோயால பாதிக்கப்படுவாரு. அது வந்து அவரை காது கேட்காத ஒரு மாதிரி ஆக்கிரும், மூளையில வந்து கட்டி ஏற்பட்டு அதனால பெரிதாக பாதிக்கப்படுவார் அப்படின்லாம் பாபா அவங்க அன்னைக்கே கணிச்சு வச்சிருப்பதை கேட்டு உலக மக்கள் அதிர்ந்து போயிருக்காங்க. இப்போது இன்னும் கூடுதலாக அதிர்ச்சியில இருக்காங்க. காரணம், ட்ரம்ப்புடைய காதுல குண்டு தொலைச்சிருச்சு. குடியரசுக் கட்சியுடைய அதிபர் வேட்பாளரான ட்ரம்ப் பென்சில்வேனியாவில் இருக்கும் பட்லர் நகர்ல பிரச்சார கூட்டத்தில் பேசிட்டு இருந்த போது இளைஞர் ஒருவர் அவரை துப்பாக்கியால சுட்டதுல ட்ரம்ப்புடைய வலது காதுடைய மேல் பகுதியில குண்டுகள் துளைத்தபடி சென்றது. இதுல ரத்தம் சொட்ட சொட்ட ட்ரம்ப் அவர்கள் அழைத்து செல்லப்படும் வீடியோக்கள் இணையத்துல வட்டமடிக்குது. பாபா அவங்க அவர்கள் கணித்தபடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல ட்ரம்ப்புடைய காதுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அப்படின்னா இவருடைய மற்ற கணிப்புகளும் பழித்து விடுமோ அப்படிங்கிற அச்சத்துல உலக தலைவர்கள் வந்து கடும் பீதியிலையும் உறைஞ்சிருக்காங்க. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான கணிப்பை கூட பாபா அவங்க அவர்கள் எழுதி வச்சிருக்கிறாரு. அதுல ஐரோப்பிய மோதல்ல கண்டத்தின் பெருமக்கள் தொகை குறையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல மனிதகுலம் வீனஸை அடையும், ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுல துருவங்கள்ல பனி உருகிறதுனால பூமியில இருக்கும் கடல் மட்டம் அதிகரிக்கும், ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஆறுக்குள்ள மீண்டும் உலகத்தை வந்து கம்யூனிசம் ஆளும், ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பதுல வேற்று கிரகவாசிகளுடனான தொடர்பு ஏற்படும், ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபதுல உலகளாவிய வறட்சி, மூவாயிரத்தி அஞ்சுல செவ்வாய் கிரகத்துல போர், மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழுல பூமியுடைய அழிவு ஆரம்பமாகும் அப்படின்னு கணிச்சிருக்கிறாரு.
அதாவது ஐயாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த ஒட்டுமொத்த உலகமே அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த ஐயாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை தான் ஆண்டுக்கு ஆறு கணிப்பு வீதம் ஒவ்வொரு ஆண்டுக்கும் கணிப்புகளை எழுதி வச்சிருக்கிறாரு பாபா வங்கா அவர்கள். அந்த வகையில ஐயாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு உலகம் முடிவுக்கு வரப்போவதாக சொல்லியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல ஓமன் கடல்ல எண்ணெய் டேங்கர் கப்பல் வந்து கவிழ்ந்திருக்கு. அந்த கப்பல்ல பணியாற்றிய பதினாறு பேர் மாயமாயிருக்காங்க. அதுல பதிமூணு பேர் வந்து இந்தியர்கள் அப்படின்னும் காணாமல் போனவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாயிருக்கு. ஓமன் நாட்டுடைய கடல் பகுதியில கொமரோஸ் நாட்டுக்கொடி கொண்ட எண்ணெய் கப்பல் கவிழ்ந்தது. அந்த கப்பல்ல பணிபுரிந்த பதினாறு பேரை காணல அப்படின்னும் மூழ்கியதாக அறிவிக்கப்பட்ட ஒரு நாளைக்கு அப்புறம் ஓமன் கடல் பாதுகாப்பு மையம் தெரிவிச்சிருக்காங்க. பிரஸ்டீஜ் பால்கன் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த டேங்கர்ல இலங்கையை சேர்ந்த மூணு பேர் மற்றும் இந்தியாவை சேர்ந்த பதிமூணு பேர் பணியாற்றி இருக்காங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு ராஸ் மத்ரகாவிலிருந்து தென்கிழக்கே சுமார் இருபத்தஞ்சு கடல் மைல் தொலைவில் ஓமனுடைய டுக் துறைமுகத்துக்கு அருகே கப்பல் கவிழ்ந்ததாக தகவல் வெளியாயிருக்கு. கடல்ல கப்பல் வந்து தலைகீழாக கவிழ்ந்த நிலையில இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் கடல்ல எண்ணெய் கசிவு குறித்த எந்த தகவலும் இன்னும் உறுதி செய்யப்படாம இருக்கு. பிரஸ்டீஜ் பால்கான் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஏழுல கட்டப்பட்ட நூத்தி பதினேழு மீட்டர் நீளமுள்ள எண்ணெய் தயாரிப்பு டேங்கர் கப்பல். இந்த மாதிரியான சிறிய டேங்கர்கள் பொதுவாக குறுகிய கடலோர பயணங்களுக்கு பயன்படுத்தப்படுது. கப்பல் இணையதளத்தின் தகவலின்படி அந்த கப்பல் துபாயில் இருக்கும் ஹம்ரியா துறைமுகத்திலிருந்து புறப்பட்டு ஏமன் துறைமுக நகரமான ஏடனை நோக்கி சென்று கொண்டிருந்தது. கப்பல் கவிழ்ந்துள்ள பகுதியான டுக் துறைமுகம் ஓமன் நாட்டுடைய தென்மேற்கு கடற்கரையில் அமைஞ்சிருக்கு. இது அந்த நாட்டுடைய எண்ணெய் மற்றும் எரிவாயு தொழில் சார்ந்த முக்கிய அங்கமாக இருக்கு. அதனால இந்த பதிமூணு இந்தியர்களையும் காப்பாற்றுறதுக்கு அதிரடியாக கப்பற்படை விரைஞ்சிருக்காங்க. மேலும் ஓமன் தரப்பிலிருந்தும் இது இவங்களை காப்பாற்றுவதும் இவங்களுடைய நிலைமையை பற்றி அறியறதுக்கும் களத்தில் இறங்கியிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு ஜாக்பாட்டு. உலகின் முக்கிய பொருளாதார நாடுகளான அமெரிக்கா, சீனா மத்தியிலான வர்த்தக பதற்றங்கள் அதிகரிச்சுட்டு வரும் நிலையில தைவான் மற்றும் India ஆகிய நாடுகளுடைய பொருளாதார உறவுகள் எப்போதும் இல்லாத அளவுக்கு வலுப்பெற்று இருக்கு. தைவான் நாட்டுடைய பல துறையை சேர்ந்த உற்பத்தி நிறுவனங்கள் தங்கள் உற்பத்தி சங்கிலியை சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு மாற்றி வருவதாக தைவானுடைய முக்கிய வர்த்தக அமைப்புடைய தலைவர் ராய்டர் செய்தி நிறுவனத்திடம் தெரிவிச்சிருக்கிறாரு. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான வர்த்தக போரின் காரணமா அமெரிக்க நிறுவனங்களுக்கு உற்பத்தி பார்ட்னராக இருக்கும் பல தைவான் நிறுவனங்கள் தனது சப்ளை செயினை சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு மாற்றியிருக்காங்க. அதிலேயும் குறிப்பாக தமிழ்நாடு மற்றும் பிற தென்னிந்திய மாநிலங்களுக்கு முதலீடு செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையிலான ஐந்து ஆண்டுகள்ல இந்தியாவில் தைவானுடைய நேரடி அந்நிய முதலீடு வந்து அறுநூத்தி அறுபத்தஞ்சு மில்லியன் டாலருக்கும் அதிகமாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தைவானுடைய வெளிநாட்டு வர்த்தக மேம்பாட்டு கவுன்சிலுடைய தலைவர் ஜேம்ஸ் ஹுவாங் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இதே ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்தாண்டுகள்ல இந்தியாவில் தைவான் நாட்டுடைய நேரடி அந்நிய முதலீடு சுமார் இருநூத்தி எழுபத்தி ஏழு மில்லியன் டாலராக தான் இருந்துச்சு அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் தைவான் நிறுவனங்கள் வந்து சீனாவிலிருந்து தங்கள் உற்பத்தி சங்கிலிகளை வெளியேற்றி இந்தியாவில் நிறுவிட்டு வருவது தெளிவாக இருக்கு அப்படின்னு ஆதாரங்களுடன் சொல்லியிருக்கிறாரு. பெரும்பாலான நாடுகளைப் போலவே இந்தியாவுக்கும் தைவானுக்கும் இடையே அதிகாரப்பூர்வ உறவுகள் இல்லை. இருந்தாலும் India வந்து தன்னுடைய உற்பத்தி துறையை மேம்படுத்துவதற்கு உதவும் வகையில தைவான் முதலீடுகளை ஈர்த்திருக்காங்க.
இதன் மூலம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நெருக்கமான வர்த்தக உறவு உருவாகியிருக்கு. அதே போல பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல India வந்து கலக்கியிருக்காங்க. இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் சமீபத்தில் சுவிட்சர்லாந்துடைய சூரிச் நகரில் இருக்கும் உலக வர்த்தக அமைப்புடைய தலைமை இயக்குனர் கோசி ஒகன்சோவாலா அவர்களை சந்திச்சு கலந்துரையாடினார். India மற்றும் ஐரோப்பாவில் நாலு முக்கிய நாடுகளுடன் ஃப்ரீ ட்ரேட் ஒப்பந்தம் சமீபத்தில் கையெழுத்தாச்சு. இந்த நிலையில தான் இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கு. ஐரோப்பிய சுதந்திர வர்த்தக கூட்டமைப்புல, அதாவது இ எஃப் டி ஏ அப்படிங்கிற அமைப்புல வந்து ஐஸ்லாந்து, லிச்சென்ஸ்டீன், நார்வே மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த பயணத்தின் முக்கிய நோக்கமே சமீபத்தில் India மற்றும் ஐரோப்பிய சுதந்திர வர்த்தக சங்கமுடனான ஒப்பந்தத்தின் மூலம் புதிய பணிகளை முன்னெடுத்து செல்வதாகும். இ எஃப் டி ஏ அப்படின்னா யூரோப்பியன் ஃப்ரீ ட்ரேட் அசோசியேஷன் அப்படிங்கிறதான் இதனுடைய சுருக்கம். இது சுவிட்சர்லாந்து, நார்வே, ஐஸ்லாந்து மற்றும் லிச்சென்ஸ்டீன் ஆகிய நான்கு ஐரோப்பிய நாடுகளை உள்ளடக்கிய ஒரு வர்த்தக கூட்டமைப்பு. இந்த நாடுகள் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கான சுங்க வரிகளை நீக்கி பிற நாடுகளுக்கிடையே வர்த்தகத்தை வந்து ஊக்குவிப்பதற்காக ஒன்றிணைஞ்சிருக்காங்க. எளிமையாக சொல்லணும் அப்படின்னா இ எஃப் டி ஏ நாடுகள் ஒன்றுக்கொன்று தங்கள் பொருட்களை சுங்க கட்டணம் இல்லாமல் வர்த்தகம் செய்து கொள்ள அனுமதிக்கிறாங்க. இதன் மூலம் வர்த்தக செலவுகள் குறைஞ்சு பொருட்களுடைய விலைகள் மலிவாகுது. சுங்கவரி அப்படிங்கிறது இறக்குமதி ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களின் மீது விதிக்கப்படும் வரியாகும். இது பொதுவாக அரசாங்கத்தால் விதிக்கப்படுது. இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான சுங்கவரி வெளிநாட்டு பொருட்களுடைய விலையை உயர்த்தி உள்நாட்டு உற்பத்தியாளர்களை காப்பாற்றுவதற்கு விதிக்கப்படலாம். ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கான சுங்கவரி அரசாங்கத்துக்கு வருவாயை ஈட்டுவதற்காக விதிக்கப்படலாம். India மற்றும் இ எஃப் டி ஏ இடையான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தின் கீழே அடுத்த பதினஞ்சு ஆண்டுகளில் இந்தியாவில் நூறு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு நேரடி வெளிநாட்டு முதலீட்டை ஈர்ப்பதற்கும் இந்த முதலீடுகள் மூலம் பத்து லட்சம் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் இ எஃப் டி ஏ உறுதி பூண்டிருக்காங்க. இவங்களுடைய சந்திப்பின் போது பல்வேறு பன்னாட்டு வர்த்தக பேச்சுவார்த்தைகள் மற்றும் அண்மையில் நடந்த உலக வர்த்தக கழக அமைச்சர்கள் மாநாடு குறித்தும் அவங்க கலந்துரையாடி இருக்காங்க. India மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையிலான சுதந்திரமான மற்றும் நியாயமான வர்த்தகத்தை உறுதி செய்வதற்கான முயற்சிகளுக்கு India வந்து தொடர்ந்து ஆதரவு தருவதாக அமைச்சர் கோயல் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. அதனால அடுத்தடுத்து தரமான சம்பவத்தை செஞ்சு உலக நாடுகளை, குறிப்பாக China, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு அடுத்தடுத்து அடியை கொடுத்துட்டு வர்றாங்க, சம்மட்டி அடியை கொடுத்துட்டு வர்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.